Welcome to A K channel two point O. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த மரத்தை பற்றி தான். இது வந்து வேப்ப மரம். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து புளிய மரம் மாதிரி இருக்கும். இது இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா புளிய மரம் மாதிரி தான் இருக்கும். பட்டு இது வந்து வேப்ப மரம். இங்கே பெங்களூரில் உள்ள மலை வேம்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது. இதோட பூ வாசம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வீட்டுக்குள்ளே வரும்போது அதுவே ஒரு மகத்துவ குணம் மாதிரி இருக்கும். அவ்வளோ வாசமாக இருக்கும். காற்றடிக்கும் போதெலாம் அந்த வாசம் நம்ம வீட்டுக்குள்ளே வரும் பார்த்தீங்களா அப்போ. ஆனால் இது வந்து பார்க்குறதுக்கு வேப் வேப்ப மரம் மாதிரியே இருக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்க்குறதுக்கே வேப்ப மரம் வேறு மாதிரி இருக்கும். மலைவேம்பு பார்க்குறதுக்கே அது இலை எல்லாமே பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பார்க்குறதுக்கு அப்படியே புளிய மரம் தான், புளிய மரம் மாதிரியே தான் இருக்கும். இது பூ உங்களுக்கு நான் லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இதோட மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெங்கு ஃபீவர், டெங்கு ஜுரம் வரும் பார்த்தீங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே மருந்து. சிக்கன் பாக்ஸ், அம்மம், அதுக்கு எல்லாத்துக்குமே அந்த மாதிரி ஃபீவர், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே மெடிசன்ஸ் ரெடி பண்ணுவாங்களாம் இதை வச்சு. இது வந்து ஜாஸ்தி மலை பிரதேசத்தில் இருக்கும். ஆனால் இங்கே பெங்களூரில் வந்து சும்மாவே அங்கங்கன்னு இருக்கும், நின்றுட்டு இருக்கும். ஏன்னா இங்கே வந்து ஜாஸ்தி மலை பிரதேசம் தானே, கம்மியாக தான் சிட்டி இருக்கும். நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஜாஸ்தி வில்லேஜ் சைடு தான். ந நல்லா மழை வரும், ஒரு மாதிரி கூராப்பாகவே இருக்கும் ஏரியா. அதனால இங்கே நிறைய மலை வேம்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு வலை மலை வேம்பு இருக்குது. இது பூ விட்டுருக்கு. அங்கே பார்த்தீங்களா, அதுவும் ஒரு மலை வேம்பு தான். இதோ அங்கே இருக்கு பாருங்கள், அது ஒரு மலை வேம்பு. அங்கங்கன்னு நிற்கும். இங்கே வந்து ந நம்ம ஏரியாவில் வந்து ஃபுல்லாக மலை வேம்பு அங்கங்கே நிற்கும். இதே மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மரம் இருக்குது. தமிழ்நாட்டிலேயே பார்க்க வேறு மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே பார்க்குறதுக்கே வேறு மாதிரி இருக்கும். இங்கே ஆலமரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும், புங்கை மரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும், நிறைய மரம் பார்க்குறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். நான் உங்களுக்கு நிறைய மரம் எடுத்து எடுத்து போடுறேன். நல்லா இணல் கொடுக்கும், பெருசாயிரும்ல. நம்ம ஊர்காட்டிலேயே தமிழ்நாட்டில் வந்து வேப்ப மரம் வந்து நல்லாவே இணல் கொடுக்கும், பெருசாக தான் ஆகும். இங்கே இருக்க மரம் சொல்லவே வேணாம், பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் நல்லா இணல் கொடுக்கும். புளிய மரம் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் நல்லா இணல் கொடுக்கும். இப்போ தான் பூ விடுற சீசன். இப்போ பூ விட்டுருக்கு, இனிமேல் தான் காய் விடும். அந்த பூ வாசம் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், சொல்லவே முடியாது, அவ்வளோ வாசமாக இருக்கும், ரொம்ப வாசமாக இருக்கும்.
இங்கே பார்த்தீங்களா, இந்த மரம் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு காமிச்ச விட மரத்தை விட இது எவ்வளோ பெருசாக இருக்குல்ல. நம்ம ஊர் வேப்ப மரம் மாதிரியே இருக்கவே இருக்காது. இது ஐடென்டிஃபையே பண்ண முடியாது நம்மளால், அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட பூ வந்து இப்படி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. அங்கே உள்ள மலை வேம்பில் இப்படி தான் பூ இருக்குமா என்னன்னு தெரியல, ஆனால் இது பூ வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து கர்நாடகாவில் எப்படி சொல்லுவாங்கன்னா, கர்நாடகாவில் இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெப்பேவு இல்லைன்னா கெடேவ் பேவு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து மலை வேம்பு வேப்பிலை அந்த மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க ஹெப்பேவு இல்லைன்னா கெடேபேவு இப்படி சொல்லுவாங்க. இதோட பூ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அதோட பூ. உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியணுமா? பார்த்தீங்களா, கிளியராக தெரியும் இப்போ ஃப்ளவர்ஸ் அதோட பூ. நான் உங்களுக்கு அப்பயே காமிச்சல கையில் எடுத்து. பார்த்தீங்களா, உங்களுக்கு பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். தமிழ்நாட்டிலலாம் இந்த மாதிரி மரத்தையே பார்க்க முடியாது. எங்கேயாவது ரேராக பார்க்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி மரம் இருக்கா என்னன்னு தெரில. ஆனால் மலைவேம்பு இப்படி இருக்கும்னு, பெங்களூர் மலைவேம்பு இப்படி தான் இருக்கும். நான் உங்களுக்கு இலை காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே புளிய மரம் மாதிரி தான் இருக்கும் இலை. ஆனால் இது பெங்களூர் ம பெங்களூர் மலைவேம்பு. ஸ்கின் ப்ராப்ளம்ஸ், அம்மம் இதுக்கெல்லாம் அந்த ஜுரம், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் அந்த மாதிரி இதுக்கு மெடிசன்ஸ் உருவாக்குறாங்களாம் இதை வச்சு. இதுக்கு இங்கிலீஷில் என்ன பேர் தெரியுமா? சீனா பெரி அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்கலாக பேர்னா மிலிகோனியா, மிலிகோனியா அப்படி தான் நினைக்கிறேன். மிலிகோனியா தான். இந்த மரத்தில் உட்காந்து பறவைங்கள்லாம் கத்தும். இப்போ கூட பறவை சத்துற சவுண்டு கேட்குதா? ரொம்ப அழகாக இருக்கும் அந்த வாசம், பறவை கத்துற சவுண்டு. ஃபுல்லாக வீடை சுற்றி வந்து மரமாக தான் இருக்கும். அதனால வெயில் எதுவுமே தெரியாது. ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த மரத்துக்கு வந்து அதே மாதிரி வேப்ப மரத்துக்கு இருக்க கசப்பு தன்மை தான் இருக்கும். அதே மாதிரி நலங்கள் தான் இதுக்கும் இருக்குது, அதே மாதிரி பயன்கள் தான் இருக்குது. ஆனால் இது வந்து Bangalore style, Bangalore style Bangalore மலைவேம்பு, கர்நாடகா மலைவேம்பு இதுதான். உங்களுக்கு காமிச்சல இலையெல்லாம் வித்தியாசமாக இருந்தது, பூ வித்தியாசமாக இருந்துச்சு, அந்த மரம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது, எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே கர்நாடகாவில் பெங்களூரில் இருக்க மற்ற எல்லா மரம் பற்றியும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். கூடிய சீக்கிரத்துலேயே ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா மரத்தையும் எடுத்து போடுவேன். இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய மரம் இருக்குது, சொல்லவே முடியாத அளவுக்கு மரம், பூ, செடி எல்லாமே இருக்குது. நீங்கள் இங்கே பெங்களூருக்கு வந்தீங்கன்னா சுற்றி பார்க்குறதுக்கான இடம் வந்து அதுவும் நேச்சரில் நிறைய இடம் இருக்கும். இங்கே இங்கே வந்து நல்லா மழை பெய்யுமா, அதனால செழிப்பாக இருக்கும். இங்கே வந்து நல்லா மழை பெய்யறதுனால செழிப்பாக இருக்கும். இப்போ வந்து வெயில் காலம்னால கொஞ்சம் வெயில் அடிக்கும். ஆனால் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக க்ரீன் தான். எங்கே திரும்பினாலும் ப்ரௌனுன்றதை நீங்கள் பார்க்க முடியாது, அவ்வளோ ஃபுல்லாக க்ரீனாக தான் இருக்கும். இங்கே வந்து சொன்னேன்ல, மலை பிரதேசம்னால தான் இங்கே மலை வேம்புலாம் இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைபர் ஏ ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏறிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் மற்ற மரத்தை பற்றியும் போடுவேன். இங்கே வந்து ஆலமரம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புங்கை மரம் ஆக்சுவலி ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இங்கே உள்ள பூ, செடி, மரம், கொடி, புல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப யூனிக்காக சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். பெங்களூரோட நேச்சரை சொல்ல தேவையில்ல. ஏன்னா பெங்களூருக்கு வந்து ஃபஸ்ட்டு கார்டன் சிட்டினே பேர் வச்சுருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் இப்போ தான் பெங்களூர் அப்படின்னு மாறி இருக்கு. அப்போனா இங்கே எவ்வளோ நேச்சர் இருக்கணும் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நீங்கள் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பூக்கள் பற்றி, செடி பற்றி, இந்த மாதிரி மரத்தை பற்றிலாம் கண்டிப்பாக போடுவேன். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் சீக்கிரம் ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக பண்ணுவேன், அதில் ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் சீக்கிரமாக ஆயிரம் சப்ஸ்கிரைபர் ஏற்றுங்க. இப்போது நான் இந்த மரத்தை பற்றி பேசுனது உங்களுக்கு பயன் உள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மரம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். A K channel two point O அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்டுருங்க.